Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து ரொம்ப ரேரான கலெக்ஷனான மான்க்யூர் அப்படின்ற பிளான்ட் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இந்த பிளான்ட் ஆரம்பத்தில் நிறைய பேர் வந்து கேட்டே இருந்தாங்க. லிமிட்டட் ஸ்டாக்காக மட்டும்தான் இருந்துச்சு. இப்போதைக்கு இந்த பிளான்ட் வந்து அதிகமாக வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ரெண்டு டைப்பில் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச் பாட்டு, இன்னொன்று வந்து 8 இன்ச் பாட்டில் ட்ரீ ரோஸாக கொண்டு வந்திருக்கோம். அதாவது ஒரு 1 ஃபீட் 1.5 ஃபீட்டில் ஹைட்டில் பட்டிங் பண்ணி ட்ரீ ரோஸாக வந்து கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு மெத்தடில் வந்து இருக்குது. உங்களுக்கு எந்த டைப்பில் வேணுன்றதை பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஆர்டர் பண்ணால் இன்கேஸ் வந்து அக்டோபர் 6 to 10 வரையும் டிஸ்பேச் ஆகும். அப்படி இல்லைன்னா அக்டோபர் வந்து 25க்கு மேலே வந்து டிஸ்பேச் பண்ணி கொடுப்போம். தீபாவளிக்கு ஆஃப்டர் வந்து பண்ணி கொடுப்போம். எம்எஸ்எஸ் வந்து இப்போதைக்கு வந்து நாங்கள் வந்து நியரஸ்ட்டாக இருந்தால் மட்டும் நாங்கள் அப்டேட் பண்ணி பிளான்ட் வந்து டிஸ்பேச் பண்ணி கொடுக்குறோம். அப்படி இல்லாத பட்சத்தில்னா தீபாவளிக்கு ஆஃப்டர் வந்து நீங்கள் வந்து பிளான்ட் ஆர்டர் பண்ணி டிஸ்பேச் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு எஸ்டிஆர் ப்ரொபோஷனல் ஓப்பனில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கொரியர் வேணுன்றதை பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். எஸ்டில்னா ஃபுல் சாயில் ஓப்பன் பாக்ஸாக எடுத்துக்கலாம். ப்ரொபோஷனலாக க்ளோஸ் பாக்ஸோட எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிளான்ட்டோட டீட்டெயில் வந்து பார்க்கலாங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா 2012 2012 வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து மான்க்யூர் அப்படின்னா my art அப்படின்னு சொல்லி பிரெஞ்சு மொழியில் வந்து வந்திருக்கும். இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். டமாஸ்க் நம்ம நாட்டு பன்னீர் டார்க் பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிளான்ட்டில் ஃப்ரேக்ரன்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இருக்கும். பேபி பிங்க் கலரில் வந்து இருக்கும். White with baby pink colour, cup shape இருக்கும். மினிமம் வந்து ஒரு 4 டேஸ் 5 டேஸ் வந்து கப் ஷேப் இருக்கும். நல்ல ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். ஒரு 3 அடி தள்ளி போனாலையும் அந்த அளவுக்கு வந்து ஃப்ரேக்ரன்ஸ் எதிர்பார்க்கலாம். நல்ல வந்து கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகும். எல்லா கிளைமேட்டுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகும். ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. ஈஸியாக வந்து டிஏபி அப்படி இல்லைன்னா ஆர்கானிக் மன்சூரி இந்த மாதிரி வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. பிளான்ட்டு ஈஸியாக வந்து க்ரோத் ஆகும். இது வந்து ஒரு க்ரீப்பர் வெரைட்டி. ஒரு வந்து ஸ்டெம்மில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 3 பிளான்ட்லேருந்து 4 வந்து ஃப்ளவர்ஸ் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். 3 வந்து ஃப்ளவர்ஸ்லேருந்து 5 ஃப்ளவர்ஸ் வரையும் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸான வந்து வெரைட்டிஸ் வேணுன்னா கண்டிப்பாக இதை வந்து சூஸ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து 14 இன்ச் பாட்டில் வந்து சேல்ஸ் வந்திருக்கும். இப்போதைக்கு வந்து ஸ்மால் பிளான்ட்டாக நம்ம வந்து சேல்ஸ்க்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். 1 kg பேக்லேயே இவ்வளோ ஹைட்டில் வந்து இருக்குன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தீபாவளி ஆஃப்டர் வந்து 6 இன்ச் பாட்டில் நல்ல பெரிய பிளான்ட்டாகவே எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து இருக்கும். பிளான்ட் வந்து ஹைட்டு ஹெல்த்தி எல்லாமே இந்த அளவுக்கு வந்து இருக்கும். ட்ரீ ரோஸ்லேயும் சேம் அதே மாதிரி ஹைட்டில் இருக்கும். இல்லைன்னா 6 இன்ச் பாட்லேயும் சேம் இந்த அளவுக்கு வந்து ஹைட்டில் இருக்கும். எல்லா பிளான்ட்லையும் வித்து பட்டு வித்து ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாங்க. நல்ல வந்து குவாலிட்டியான பிளான்ட்டு ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். கப் ஷேப்பில் வந்து கொண்டு வந்திருக்கோம். ட்ரீ ரோஸாகவும் லிமிட்டட் ஸ்டாக்காக மட்டும்தான் இருக்குது. ட்ரீ ரோஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 or 8 plant மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. 6 இன்ச் பாட்டில் ஒரு 30 பிளான்ட்டுக்கு மேலே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணுன்றதை நீங்கள் பார்த்து வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் வந்து டேவிட் ஆஸ்டின் எல்லாமே கேட்லாக் இருக்குது. நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணிக்காங்க.